நல்ல சம்பளத்தோடு தனக்கு கிடைத்த ஐடி வேலையை உதறி தள்ளிவிட்டு நெய் விற்கின்ற தொழிலில் கோடிகளில் வருமானத்தை எடுக்கும் ஒரு பெண்ணின் வெற்றி கதைதான் இது. ஏதோ ஒரு வகையில் இந்த கதை உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றேன். வணக்கம், நான் தூயவன் துரைசிங்கம், ஈ தமிழுக்காக. இந்தியாவின் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் என்கின்ற நகருக்கு அருகில் குக்கிராமம் ஒன்றில் பிறந்தவர்தான் ஜெயசுதா. ஜெயசுதா ஒரு ஐடி ஊழியர். ஆறு வருட அனுபவமும் அறுபதாயிரம் வருமானமும் ஈட்டுகின்ற ஒரு பெண்மணி. இவ்வாறு இருக்கின்ற போது ஜெயசுதா அந்த ஐடி தொழிலோடு மட்டும் தொடக்கத்தில் நின்றுவிடவில்லை. தன்னுடைய பரம்பரை தொழிலாக இருக்கின்ற பால் சார்ந்த தொழிலை தந்தையோடு இணைந்து செய்து கொண்டு வந்திருக்கின்றார். ஜெயசுதாவின் வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடக்கிறது. அவரினுடைய தந்தை எழும்பி நடக்க முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார். ஜெயசுதா நினைத்திருந்தால் தனக்கு கிடைக்கின்ற அறுபதாயிரம் சம்பளத்தோடு தந்தையை காப்பாற்றி கொண்டு நகருக்குள் சென்று வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த நேரத்தில் தீர்க்கமான ஒரு முடிவினை எடுக்கின்றார். அதுதான் தந்தையினுடைய தொழிலை கைவிடப் போவது இல்லை. நல்ல வருமானம் கொடுக்கின்ற ஐடி தொழிலை தூக்கி எறிந்துவிட்டு தந்தையினுடைய தொழிலை முழு நேரமாக எடுக்கின்றார். தந்தையுடைய தொழிலை மாத்திரமல்ல, தனது பாட்டனாரின் தொழிலையும் கையில் எடுக்கின்றார். அதாவது பாலை வைத்து நெய் உற்பத்தி செய்து விற்பனை செய்கின்ற தொழில். தொழிலை ஆரம்பிக்கின்ற போது பல்வேறு தரப்பிலும் இருந்து ஜெயசுதாவுக்கு கூறப்பட்டது, உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் இதை செய்யற, உனக்கு நல்ல வருமானம் வருது, இன்னும் ஒரு வருஷத்துல உனக்கு ப்ரொமோஷனும் வரும், அப்படி இருக்கீங்கள நீ இதை செய்யறது சரியா படல. இப்படி பல கதைகள் ஜெயசுதாவை நோக்கி வந்தாலும் ஜெயசுதா தான் எடுத்த முடிவில் ஆணித்தனமாக இருக்கின்றார். ஆரம்பத்தில் ஜெயசுதா இந்த தொழிலில் வெற்றி கண்டுவிடவில்லை. நான்கு வருடங்கள் சரியாக கஷ்டப்படுகின்றார். ஒரு மாதத்தில் பத்து லிட்டர் நெய் விற்பது கூட அவருக்கு கடினமாக இருக்கிறது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பால் கொள்வனவு செய்வது, நெய்யை உற்பத்தி செய்வது, தன்னுடைய குடும்ப செலவு, இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு கூட பணம் இல்லாமல் ஜெயசுதா வங்கியில் கடனாக பணத்தை பெறுகின்றார். நான்கு வருடங்கள் அந்த கடனை அடைப்பதற்காகவும் தனது குடும்பத்தை பார்ப்பதற்காகவும் ஓட வேண்டி இருக்கிறது. ஓடுகிறார். நான்கு வருடங்கள் முடிகின்ற போது ஜெயசுதாவின் நெய் மெதுமெதுவாக மக்கள் மத்தியில் பிரபலமடைகிறது. பிரபலமடைந்ததை தொடர்ந்து ஜெயசுதா பத்து லிட்டர், இருபது லிட்டர், முப்பது லிட்டர் என்று படிப்படியாக நெய்யை விற்க தொடங்குகின்றார். ஒரு மாதத்தில் தற்போது ஜெயசுதா எட்டு டன் நெய்யை தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விநியோகம் செய்கின்றார். ஆரம்பத்தில் ஜெயசுதாவுக்கு இந்த தொழில் கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர் நம்பிக்கையோடு இதில் பயணித்ததால் இப்போது அவருக்கு இருபது பணியாளர்கள் இருக்கின்றார்கள்.
ஜெயசுதாவினுடைய மாத வருமானம் மாத்திரம் தான் முதல் வேலை செய்த ஐடி தொழிலில் அறுபதாயிரத்தின் பத்து மடங்கு என்று குறிப்பிடுகின்றார். அறுபதாயிரத்தின் பத்து மடங்கு என்று சொன்னால் ஆறு லட்சம் ரூபாய் மாத வருமானமாக பெறுகின்றார். இப்போது ஜெயசுதாவினுடைய டேர்ன் ஓவர் எவ்வளவாக இருக்கும் என்று பார்த்தால் அது கோடிகளிலே இருக்கிறது. இந்த கதைக்கும் இலங்கையில் இருக்கிற எங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. பால் உற்பத்தியில் இலங்கையில் முதலிடத்தில் இருப்பது இரண்டு மாகாணங்கள், வடக்கும் கிழக்கும். அப்படி இருக்கின்ற போது அந்த பால் எல்லாம் எங்கே செல்கிறது? நாங்கள் அதனை மெருகூட்டி மீண்டும் விற்கின்ற தொழிலை செய்கின்றோமா என்று கேட்டால் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் பாலை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து விடுகின்றோம், அவர்கள் கொண்டு செல்கின்றார்கள், ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்கின்றார்கள், யோகேட் உற்பத்தி செய்கின்றார்கள், நெய் உற்பத்தி செய்கின்றார்கள். இவ்வாறு மெருகூட்டி விட்டு மீண்டும் எங்களிடம் கொண்டு வந்து விற்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தில் ஜெயசுதா அடுத்த அதே முயற்சியை யாராவது ஒருவர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நெய்ன்றது மிகப்பெரிய ஒரு தேவை. வடக்கு கிழக்குல இருக்கிற ஆலயங்களுக்கே மிகப்பெரிய அளவுல நெய் தேவை, பிரியாணி சமைக்கிறதுக்கு நெய் தேவை. இப்படி பல்வேறு இடங்கள்ல நெய்யின்ற தேவை இருக்குது. எண்ணெய்க்கு பதிலா இப்ப நெய் தான் அதிகமாக பாவிக்க தொடங்கி இருக்கிறாங்க மக்கள். இப்படியான ஒரு இடத்துல இயேசுதாண்ட இந்த தொழில் முயற்சி உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புறேன். மற்றும் ஒரு வெற்றி கதையில சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.